ரேஷன் பருப்புலேயே ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிச்சு, ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஊறிச்சு. ஒரு நாலு டம்ளர் ஊற வச்சுருக்கோம். முருங்கைக்கீரைலாம் அப்படியே கொழுந்தாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. மிக்சியில் தண்ணி வடிகட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இந்த தலையெல்லாம் உருவி போட்டு சூப்பராக ஒரு வடை செய்யலாம். இஞ்சி தட்டி போடலாம், அப்போ தான் மையம். கீனி போட்டாலும் மையறதில்லை, இப்படி தட்டி போட்டால் சீக்கிரம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு அரைங்க. தோலோட நல்லா கழுவிக்கணும் பாருங்கள். கழுவிட்டு இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். ஆ ஓட்டிக்கிட்டு அப்புறம் தான் தண்ணி வடித்து பருப்பு போடணும். எண்ணெய் ஊற்றியாச்சு, ஒரு லிட்ரு ஊற்றிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு இது தண்ணி வடிகட்டி நல்லா கழுவி ஊ ஊற வைக்குள்ளே நாலு அஞ்சு முறை கழுவியாச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு அதுலேயே அரைச்சிட்டு வந்துட்டேன்
நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
பாருங்க. தண்ணி இல்லாத வடித்து தான் பண்ணணும். ஒன்றும் பாதியமாக பருப்பு அதில் ஒவ்வொன்றும் இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம இதில் தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வெங்காயம், அந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிட்டாலும் சரி, நான் இளங்கீரையாக பறிச்சுட்டு வந்திருக்கேன், அப்படியே போட்டுக்கிறேன்.
குடு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். குடு.
முக்கியமானது போடணும் இஞ்சி. இது இஞ்சி நல்லா போடணும், பூண்டு நிறையா போடணும். ஐம்பது பூண்டு போட்டிருக்கேன்.
இது ரவுண்டா இருக்கா? நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
ஏன்னா ஜீரண சக்தி வாய்வு, அதுக்கு தான் நாங்கள் ரேஷன் பருப்பு வேஸ்ட்டே பண்ணுறது இல்லை. பொடி செஞ்சுக்குவோம், இந்த மாதிரி அப்பப்போ வடை செஞ்சுக்குவோம், நல்லாயிருக்கும். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க. போட்டுக்கோங்க. சோம்பு தான் டேஸ்ட்டே.
அழகா இருக்கு.
இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க, நிறையா போடாதீங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். நம்ம ஆட்டக்குள்ளேயே போட்டிங்கன்னா அது வந்து தண்ணி விட்டுரும்.
இதான் கண்டுபிடிச்சி.
இப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி தனியாக தான் அரைச்சி இப்போ பருப்பில் அரைச்சோம். எல்லாம் ஃபஸ்ட்டு கலக்கிட்டு அப்புறம் வெங்காயம், அந்த முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு இன்னொரு முறை ஃபஸ்ட்டு சால்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, உப்பு அது நல்லா பனைஞ்சிக்கணும். ஏன்னா உப்பு ஒன்றும் பாதியமாக நின்றுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் வெங்காயத்தை கொட்டி உப்பு போட்டிங்கன்னா வெங்காயத்தில் உப்பு போடவும் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதை நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கலக்குங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் வந்து கீரை போடுறதுனால கொத்தமல்லி தழை போடல, கொஞ்சம் டேஸ்ட்டு மாறிடும். அதுக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, செஞ்சு பாருங்கள். நல்லா நிறைய வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமே கட்டி கட் பண்ணி போடுங்க. ஏன்னா நிறையா போடுறதுனால சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடுறது கஷ்டம். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போல்லாம் ரெண்டு கிலோ ஐம்பது நூறுரூபா வந்துருச்சு. நல்லா பனைஞ்சிக்கோங்க பாருங்கள், எல்லாம் போட்டு நல்லா பனைஞ்சிக்கணும்.
உங்களுக்கு என்ன சைஸோ, ரொம்ப உருண்டையாக போடாதீங்க, உள்ளே வேகாது. நல்லா தட்டி போட்டிங்கன்னா தான் இந்த துவரம் பருப்பு வடை நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். இது மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்று அரைச்சி எல்லாம் சால்ட்டு, உப்பு தூள் எல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டோம். தண்ணியில் வடிகட்டி ஆட்டினீங்கன்னா இது மாதிரி கெட்டியாக வரும், எண்ணெயே இழுக்காது. இது மாதிரி கெட்டியாக இருக்கணும். நீங்கள் இது பருப்புலேயே உப்பு போட்டு ஆட்டினீங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். வடிகட்டினா கூட பருப்பு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு தூள் போட்டு கலக்கிக்கோங்க. நம்ம இந்த தட்டில் இது மாதிரி நிறைய பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே அளவாக வேகும். நம்ம ஒவ்வொன்றா போட்டோம்னா ஒவ்வொன்றும் வெந்துடும், ஒவ்வொன்றும் வேகாது இருக்கும். தண்ணி தொட்டு இப்படி தட்டு நல்லா அழுத்தி தட்டுங்க, சப்பையாக தட்டி போடுங்க. இந்த துவரம் பருப்பு வடை வந்து குண்டாக தட்டி போட்டிங்கன்னா நல்லா இருக்கிறது இல்லை. இது வந்து சூப்பராக இருக்கும் பாருங்க. அப்படியே மொறு மொறு மொறுன்னு தண்ணி தொட்டு அப்படி சப்ப சப்பையாக நல்லாவே இது பாருங்க. இப்படி தட்டி போடுங்க, பார்த்து போடுங்க. பக்கமாக கொண்டு போய் இப்படி பக்கமாக கொண்டு போய் அப்படி விடுங்க, கையில் தெரிச்சிரும். அப்படி உடனே கொப்பளம் போட்டுக்காது. இந்த வெயில் டைமில் பயங்கரமாக எரியும். ஒரு லிட்ரு எண்ணெய் ஒரு பதினஞ்சு வடை போடலாம் ஒரு லிட்ரு எண்ணெயில். சாரி, வீடியோ ஆஃபில் இருந்தது ஆனில் இருக்குன்னு பண்ணிட்டேன். வடை ஒரு அரசல் போட்டு எடுத்துட்டேன், ரெண்டாவது அரசல் போட்டிருக்கேன். வீடியோ ஆஃபில் இருந்திருக்கு, ஆன் ஆனில் இருக்குன்னு பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த வடையை ஒரு அரசல் போட்டுட்டேன். போட்டுட்டு சும்மா இருக்குள்ளே இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டா அடுத்தது எடுக்குள்ளே அப்படியே டக்கு டக்குன்னு போட்டுடலாம். நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி போட்டால் போடுறது வெந்துடும், அடுத்தது வேகாது. ஒரு வடை வேகும், ஒரு வடை வேகாது போயிடும். அதனால் வீடியோ ஆன் ரொம்ப அனல் வைக்காதீங்க. இந்த கீரை வெங்காயம்லாம் ரொம்ப கருகுன மாதிரி ஆகிடும், வடை வேகாது. அதனால் ஓரளவுக்கு ரொம்ப ஸ்லோவும் வேணாம், ரொம்ப அதிகமாகவும் வேணாம். தீ இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். அரிச்ச பார்க்கலாம் பாருங்கள், என்ன மொறு மொறு மொறுன்னு. எல்லா வீடியோவிலும் சுட சுட தான், ஆறின பின்னாடி கிடையாது. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த வடை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வடை நான் சாப்பிடக்கூடாது அதிகமாக, கால் வலி இருக்கிறதுனால. அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் ஆட்டியாச்சு, பத்து நிமிஷத்தில் போட்டு எடுத்தாச்சு. செம்மையாக துவரம் பருப்பு, ரேசன் பருப்பில் செலவில்லாமல் வீட்டில் எல்லாமே வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே வீட்டில் இருக்குது, எண்ணெய் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான், செலவே கிடையாது. செம்மையாக இருக்குது. அது வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து, துவரம் பருப்புலேயும் நல்லா சத்து. முருங்கைக்கீரை, வெங்காயம், இஞ்சி பூண்டு ஜீரணம் ஆகிறதுக்கு சோம்பு கட்டாயம் போடணும். மொறு மொறுன்னு போவாங்க. வடை தட்டக்குள்ள இப்படி நல்லா சப்பையாக தட்டி இப்படி போடணும். நீங்கள் குண்டு குண்டாக தட்டு போட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக வெந்துடும், உள்ளே வேகாது. இன்னும் வடை அதில் மொறு மொறுன்னு காமிச்சாங்க, நாம் பண்ணுறோம் மெது மெதுன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி சப்பையாக தட்டணும், அப்போ தான் வடை மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி ஸ்டவ் ரொம்ப அனலாகவும் வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் வேணாம், கரெக்டாக இருக்கும் அந்த வேகிறதுக்கு. பாருங்கள், தீயாத வேகுது. அங்கே சாயந்தரம் டைமு செம்மையாக சாப்பிட்லாம்.